வணக்கம், நான் இசக்கிராஜா பேசுகிறேன், தூத்துக்குடியிலேருந்து பிஎம்டி சார்பாக. தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம் வட்டம் நெடுங்குளம் கிராமம் வேலன் புதுக்குளம் என்ற கிராமத்தில் ஊர் மக்களின் அனுமதியை பெறாமல் ஒரு கல்குவாரி அமைக்கப்படுவதாக தகவல் வந்திருக்கு. அந்த ஊர் மக்கள் அனைவருமே நேற்று கலெக்டர் அலுவலகத்தில் கொண்டு போய் மனு கொடுத்துருக்காங்க. எங்களுக்கு அந்த கல்குவாரி வேண்டாம், எங்கள் பகுதியில் அமைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த மக்களுடைய நியாயமான கோரிக்கைகள், நிலத்தடி நீர் பாதிக்கப்படும், வீடு அதிர்வுகள் ஏற்படும், காற்று மாசுபடும், விவசாயம் பாதிக்கப்படும், இதெல்லாம் வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்று. இதெல்லாம் அதனால் எங்களுக்கு எங்கள் பகுதியில் நாங்கள் பிறந்த மண், நாங்கள் பிறந்த மண்ணில் நாங்கள் வாழும் வரைக்கும் நாங்கள் எப்படின்னா வாழும் வரை நாங்கள் நிம்மதியாக வாழ நினைக்கோம். அதனால் அந்த மாதிரி கல்குவாரிகள் எங்களுக்கு இருக்கக்கூடாதுன்னு சொல்லி கோரிக்கை வச்சுருக்காங்க. தூத்துக்குடி மாவட்ட நிர்வாகம் உடனடியாக அந்த கல்குவாரியை வந்து தடுத்து நிறுத்த வேண்டும். எங்கள் மக்களுடைய கோரிக்கையை தான் நான் ஆடியோவாக இதில் பதிவு செய்கிறேன். அந்த மக்கள் அடுத்த கட்ட போராட்டத்தை முன்னெடுத்திருக்காங்க. சனிக்கிழமை அன்னைக்கு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பான முறையில் வேலன் புதுக்குளம் அந்த கிராமத்திற்கு பிஎம்டி மக்கள் பாதுகாப்பு இயக்கம் முழுவதுமாக உங்களுக்கு நாங்கள் வந்து துணை நிற்போம். யாரும் கவலைப்பட வேண்டாம். உங்கள் பிள்ளைகள் நீங்கள் எல்லாரும் நிம்மதியாக வாழறதுக்கு தான் நம்ம வந்து கட்சி வச்சு நடத்துகிறோம். அதனால் உங்களோடு கடைசி வரைக்கும் துணை நின்று உங்களை பாதுகாப்பதற்கான அத்தனை முயற்சிகளையும் மேற்கொள்வேன். தூத்துக்குடி மாவட்ட நிர்வாகம் கண்டிப்பான முறையில் மாவட்ட கலெக்டர் அவர்கள் வந்து அந்த கல்குவாரியினுடைய அனுமதியை ரத்து செய்வாருங்கிற நம்பிக்கையில் காத்திருக்கோம். நன்றி.